அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் 19 அதிகாரம் 12 வசனம் வாசிங்க.
அவனுடைய சரீரத்திலிருந்து உருமால்களையும் கச்சைகளையும் கொண்டு வந்து வியாதியஸ்தர்கள் மேல் போட வியாதிகள் அவர்களை விட்டு நீங்கி போயின, பொல்லாத ஆவிகளும் அவர்களை விட்டு புறப்பட்டன.
ம் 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 ம். இங்க பாருங்க, பவுல் அப்போஸ்தலர் கொண்டு ஒரு பெரிய காரியம் நடக்கு. என்ன காரியம் தெரியுமா? அவருடைய உருமால் ஹேண்ட் கர்ச்சிப்பை அதை எந்த வியாதியஸ்தனுக்கு மேல போட்டாலும் சுகம் கிடைச்சிரும், எந்த பிசாசு பிடிச்சவங்க மேல போட்டாலும் சுகம் கிடைச்சிரும். அவ்வளவு ஒரு கிரியை. அடுத்தது என்ன, பிரசங்கம் பண்ணிட்டு இருக்க ஒருத்தன் தூங்கி கீழே விழுந்து செத்து போனான், வாடி போய் கட்டி பிடிக்கிறார், அவனுக்கு உயிர் கொடுத்துட்டார். ஆனா அதே கிரியைய தன்னுடைய உடன் ஊழியக்காரருக்கு அவரால் நிறைவேற்ற முடியல. 2 தீமோத்தேயு 4 அதிகாரம் 20 வசனம் வாசிங்க.
எரஸ்து கொரிந்து பட்டணத்தில் இருந்து விட்டான். துரோப்பீமுவை மிலேத்துவிலே வியாதிப்பட்டவனாக விட்டு வந்தேன்.
எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும். அப்படி கிரியையெல்லாம் செய்ததான ஒரு தேவ மனுஷன் இங்க துரோபிம கூட இருக்கிறாரு, ஆனா அவரால் குணமாக்க முடியல. தன் ஊழியம் தொடர்ந்து செய்யணும். என்ன செய்யறாரு தெரியுமா? அப்படியே விட்டுட்டு வர்றாரு. வலிக்குமா வலிக்காதா? அதிக நிச்சயமா வலிக்கும், அதிக நிச்சயமா வலிக்கும். எல்லாவற்றிலும் என்ன நினைக்கணும்? தேவ சித்தம் பாக்கி. ஏன்னா அதிகமா வலிக்கும். கண்டிப்பா யாராவது கேட்டிருக்கலாம், இவர் பெரிய ஆள் அப்படி பண்ணார் இப்படி பண்ணாருன்னு சொன்னாரு, தான் உடன் கூட இருக்கக்கூடிய ஊழியக்காரனை குணமாக்க முடியலையே. பிலிப்பியர்கள் நிருபம் 2 அதிகாரம் 27-30 வாசிங்க.
அவன் வியாதிப்பட்டு மரணத்திற்கு சமீபமாயிருந்தது மெய்தான்.
இங்க என்ன எப்பாப்பிராபித்துங்கிற சொல்லக்கூடியதான ஒரு ஊழியக்காரரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு.
ஆகிலும் தேவன் அவனுக்கு இரங்கினார். அவனுக்கு இரங்கினதும் அல்லாமல் துக்கத்தின் மேல் துக்கம் எனக்கு உண்டாகாதபடிக்கு எனக்கும் இரங்கினார்.
அப்ப அர்த்தம் என்ன? இந்த ஒரு மனுஷனுக்கு, இந்த ஒரு ஊழியக்காரனுக்கு சுகம் கிடைச்சிருக்கு. எப்படி சும்மா கைக்கோட்டை போட்டு கிடைக்கல, இல்ல அந்த அரை கச்சையை போட்டு கிடைக்கல. அதிகமா ஜெபம், அதிகமான ஜெபம், அதிகமான ஜெபம், இன்னும் அதிகமா ஜெபித்து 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 ஒரு இரக்கத்துக்குள் கிடைச்சிச்சு.
ஏனெனில் நீங்கள் எனக்கு செய்ய வேண்டிய ஊழியத்திலே உங்கள் குறைவை நிறைவாக்கும்படிக்கு அவன் தன் பிராணனை எண்ணாமல் கிறிஸ்துவின் ஊழியத்து நிமித்தம் மரணத்திற்கு சமீபமாயிருந்தான்.
பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான சூழ்நிலை டக்குன்னு ஐதீகம் மாதிரி குணமாக்க முடியல, தான் ஹேண்ட் கர்ச்சிப்பை போட்டு குணமாக்க முடியல. இதான் நீங்க யோசிக்கணும், இதான் நீங்க யோசிக்கணும், எப்பவுமே யோசிக்கணும். எனக்கு இதில் யோசிக்கும் அப்ப அவர் எவ்வளவு மன வருத்தப்பட்டிருப்பார். இது எதுக்கு இந்த இடத்துல சொல்ல வரேன், அதையிலே அந்த நேரங்களிலே அவங்க சோர்ந்து போகல, அந்த இடங்களிலே அவங்க மன உடைஞ்சு போகல, அந்த நேரங்களிலேயும் தேவ சித்தம் பாக்கி. கண்டிப்பா பலரும் பல விதத்தை சொல்லியிருப்பாங்க, இவர் அந்த மாதிரி பண்ணார், இப்ப அதுக்குள்ள கிருபையில ஒரு நாள் பின்வாங்கி போனாருன்னு பின்மாற்றம் அடைஞ்சு போயிருப்பார், பலரும் சொல்லுவாங்க. அதனாலதான் பவுல் அப்போஸ்தலர் ரொம்ப வேதனையோடு சொல்லுவார், கள்ள சகோதரர்களால் எனக்கு வந்த நெருக்கம் பார். ஏன்னா கூட இருக்கிறவங்களே அவரை குத்தி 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 பேசினாங்க. நம்ம ஈஸியா ஒரு வசனத்துல அப்படியே வாசிச்சுட்டு போயிடுவோம். அதுக்கு பின்னணி எப்படி இருக்கும், அவர் எவ்வளவெல்லாம் கஷ்டங்களை சகிச்சிருப்பாரு. சங்கீதம் 90 1-10, 13-17 வரைக்கும் அதுல மனுஷன் யாருங்கிறது குறித்து சொல்லப்பட்டிருக்கு.
அப்ப நம்ம கஷ்டமும் நெருக்கம் வரும்போது ஒரு காரியம் தான் ஆண்டவர் தந்திருக்காரு, நீ ஜெபிக்கணும் தான் சொல்றாரு. சங்கீதம் 88 1ல இருந்து 9 வரைக்கும், 14ல இருந்து 18, அப்புறம் 13 வரைக்கும். இது எல்லாமே கஷ்டமும் நெருக்கத்தையும் குறித்தது. அவர்களுக்கு போனதான அந்த பாதையை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. இருந்த பிறகும் விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுவோம், ஜெபம் பண்ணுவோம் அப்படிதான் அதுல இருக்கு. அப்ப மனுஷனுக்கு தேவன் கொடுத்திருக்கதான ஒரு காரியம் என்ன? ஜெபம் பண்றது. நாங்க சிறுமைப்பட்ட நாட்களுக்கு தக்கவாறு எங்களுக்கு எங்க வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்க ஆண்டவரேன்னு தான் சொல்றாங்க. நாங்க கஷ்டப்படுறோம், உபத்திரவப்படுறோம், நெருக்கிறோம், நெருக்கப்படுறோம். ஆனாலும் அந்த முடிவு தேவன் நமக்கு தந்திருக்க ஒன்னே ஒண்ணுதான். உங்களுக்கு சோதனையா, நெருக்கமா, வேதனையா, கஷ்டமா, நீங்க செய்ய வேண்டிய ஒன்னே ஒண்ணுதான், ஜெபத்தில் அவரை தேடணும். அவ்வளவுதான் நீங்க செய்யணும், வேற ஒண்ணுமே இல்லை.